நம்மளோட அவசரமான வாழ்க்கையிலிருந்து இந்த மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் ஒரு மைண்ட் ரிலாக்ஸுக்காக இந்த மாதிரி மலை பிரதேசங்களுக்கெல்லாம் வரும்பொழுது இந்த இயற்கை காட்சிகள், இந்த குளுமையான காற்று, இதெல்லாம் பார்க்கும்பொழுது எவ்வளோ ஒரு சந்தோஷம் இல்லை. மனசுக்கு மட்டும் இல்லை, நம்ம கண்ணுக்கும் ஒரு நல்ல ஒரு விருந்து மாதிரி இருக்குல்ல. என்ன அழகா இருக்கு பாருங்க. என்னங்க காசு பணம், இதுதாங்க சந்தோஷம். அப்படி இருக்குன்னு நினச்சிக்கிட்டே இருக்கும்பொழுது வயிறு பசிச்சது. சரின்னு சொல்லிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அந்த ஹோட்டலோட பிரேக்ஃபாஸ்ட் சென்டருக்கு வந்தாங்க. வந்தால் எல்லா கான்டினென்டல் ஃபுட்டும் இருந்ததுங்க. கார்ன்ஃப்ளெக்ஸ் இருந்தது, சாக்கோ கார்ன்ஃப்ளெக்ஸ் மாதிரி இருக்குது, தென் ஜூஸஸ் இருக்குது, பிரெட் இருக்குது, ஆம்லேட் இருக்குது, சிக்கன் கிரேவி, இட்லி அண்ட் சட்னி, இதெல்லாம் இட்லிக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வடை இருந்தது, பொங்கல் இருக்குது, கிச்சடி இருக்குது, தென் சாம்பார். அது அப்படியே தள்ளி வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பூரி இருக்குது, தென் பூரிக்குரிய அந்த மசாலா இருக்குது. அதுக்கப்புறம் இந்த bread toast and jam, honey, butter இதெல்லாமே இருக்குது. ரொம்ப இதாக நல்லா இருந்தது பார்க்க. தென் அப்புறம் வந்து நமக்கு ஸ்வீட்டுக்காக கேசரி இருந்துச்சு. அப்போ அப்படி கொஞ்சம் தள்ளி பார்த்தா ஒரு ஆள் ரொம்ப வித்தியாசமான ஒரு பாத்திரம்ல இருந்தார். யாரா இது, இந்த பாத்திரமே வித்தியாசமாக இருக்கே, இவர் யாரா இருக்கும்னு சொல்லிட்டு உள்ள அப்படி எட்டி பார்த்தோம் பாருங்க. பாருங்களேன், அப்படியே பாருங்க, ஒயிட் கலர்ல இருக்கு, அதுல கிரீன் கலர்ல கொத்தமல்லி மிதக்குது, குட்டி வெங்காயம் இருக்கு, பச்சை மிளகாய் இருக்கு. யாரா இவரு அப்படின்னு சொல்லிட்டு கரண்டி வச்செல்லாம் இலக்கி பார்த்துட்டு குனிஞ்சு அந்த பேரை பார்த்தங்க. நான் ஷாக் ஆயிட்டேன். அது என்னன்னு நீங்களும் பாருங்க. பார்த்தீங்களா, என்னது அது? நம்ம பழைய சாதங்க. பழசுக்கு எப்பவுமே ஒரு தனி மவுசு தான் இல்லை. என்ன அழகா பார்த்தீங்களா? பழசுன்னொன்னே அது சாதாரணமாக எல்லா பிளேட் மாதிரியும் வைக்காம அவருக்கு ஒரு தனி ஒரு இடத்துல ஒரு பிளேஸ் கொடுத்து அவருக்குன்னு ஒரு பாத்திரமெல்லாம் கொடுத்து பார்க்கவே சும்மா ஒரு அட்ராக்டிவ் பண்ணுற மாதிரி வச்சுருந்தாங்க. என்ன சொன்னாலும் சரிங்க, பழைய காலத்திலிருந்து நம்ம முன்னோர்கள், நமக்கு மூத்தவங்க, நம்ம பாட்டி தாத்தா, நம்ம அப்பா அம்மா சாப்பிட்ட உணவுகள் இன்னும் இருக்குன்னா அது ரொம்ப பெருமையான விஷயம்தான். அது இந்த காலத்தில் உள்ள ஜெனரேஷனுக்கும் அது அட்ராக்ட் ஆகணும்னு சொல்லிட்டு அழகான ஒரு பவுலில் வச்சாங்க. நிறையா பேர் வந்தவங்க, ஈவன் ஃபாரினர்ஸ்லாம் அதை எடுத்து குடிக்கிறாங்க, ரொம்ப வித்தியாசமாக இருக்குன்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எப்போனாலும் சரிங்க, பழசுக்கு இருக்கிற மவுசு எப்பவும் குறையாது. கரெக்ட் தானே? ஸோ பார்த்துக்கோங்க, இதெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, டெய்லி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி.